முதலில் MAHE's MIND சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உலக புகழ்பெற்ற திருப்பதியின் வெங்கடேஸ்வரர் கோயிலின் நிகர மதிப்பு ரூபாய் 4.5 லட்சம் கோடிக்கு மேல், சுமார் 60 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். ஐடி சேவை நிறுவனமான விப்ரோ, உணவு மற்றும் பான நிறுவனமான நெஸ்லே மற்றும் அரசுக்கு சொந்தமான எண்ணெய் நிறுவனங்களான ONGC மற்றும் IOC ஆகியவற்றின் சந்தை மூலதனத்தை விட அதிகம். இதன் சொத்துக்களில் வங்கிகளில் 20.25 டன் தங்க வைப்புத் தொகை, 4.5 டன் தங்க நகைகள், வங்கிகளில் சுமார் 50,000 கோடி வைப்புத் தொகை மற்றும் இந்தியா முழுவதும் 2000 சொத்துக்கள் அடங்கும். இவை அனைத்தும் மொத்தம் ரூபாய் 4.5 லட்சம் கோடிக்கு மேல். தற்போதைய வர்த்தக விலையில் திருப்பதி கோயிலின் நிகர மதிப்பு பல ப்ளூ சிப் இந்திய நிறுவனங்களை விட அதிகம் என்று பங்குச்சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. பெங்களூருவை தளமாக கொண்ட விப்ரோவின் சந்தை மூலதனம் வெள்ளிக்கிழமை வர்த்தக முடிவில் ரூபாய் 3.14 லட்சம் கோடியாகவும், அல்ட்ராடெக் சிமெண்ட் ரூபாய் 2.99 லட்சம் கோடியாகவும் இருந்தது. சுவிஸ் பன்னாட்டு உணவு மற்றும் பான நிறுவனமான நெஸ்லேவின் இந்திய அலகு 2.16 லட்சம் கோடி ரூபாய் சந்தை மூலதனத்தை கொண்டிருந்தது. அரசுக்கு சொந்தமான எண்ணெய் நிறுவனங்களான எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் ONGC மற்றும் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் IOC ஆகியவையும் கோயில் அறக்கட்டளையை விட குறைவாக மதிப்பிடப்பட்டன. மின்சார நிறுவனமான NTPC limited, வாகன உற்பத்தியாளர்களான மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா மற்றும் டாடா மோட்டார்ஸ், உலகின் மிகப்பெரிய நிலக்கரி உற்பத்தியாளரான கோல் இந்தியா லிமிடெட், சுரங்க நிறுவனமான வேதாந்தா, ரியல் எஸ்டேட் நிறுவனமான DLF மற்றும் பலவும் அவ்வாறே மதிப்பிடப்பட்டன. கோயில் அறக்கட்டளையின் நிகர மதிப்பை விட 2 டஜன் நிறுவனங்கள் மட்டுமே சந்தை மதிப்பீட்டை கொண்டுள்ளன. இவற்றில் கோடீஸ்வரர் முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் ரூபாய் 21.53 லட்சம் கோடி, டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் ரூபாய் 13.76 லட்சம் கோடி, HDFC வங்கி ரூபாய் 9.34 லட்சம் கோடி, இன்ஃபோசிஸ் ரூபாய் 6.77 லட்சம் கோடி, ICICI வங்கி ரூபாய் 6.11 லட்சம் கோடி, ஹிந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் ரூபாய் 5.92 லட்சம் கோடி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ரூபாய் 5.29 லட்சம் கோடி, பாரதி ஏர்டெல் ரூபாய் 5.54 லட்சம் கோடி மற்றும் ITC ரூபாய் 4.38 லட்சம் கோடி ஆகியவை அடங்கும். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் TTD மேலும் மேலும் வளமாகி வருகிறது. ஏனெனில் திருப்பதி கோயிலில் பக்தர்கள் செலுத்தும் ரொக்கம் மற்றும் தங்க காணிக்கைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன.
மேலும் வட்டி விகிதங்கள் அதிகரிப்பதால் வங்கிகளில் நிலையான வைப்புத் தொகைகளும் அதிக வருமானத்தை ஈட்டி வருகின்றன என்று கோயில் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தேவஸ்தானத்திற்கு சொந்தமான சொத்துக்களில் பக்தர்களால் கோவிலுக்கு காணிக்கையாக வழங்கப்படும் நிலங்கள், கட்டிடங்கள், வங்கிகளில் பணம் மற்றும் தங்க வைப்புத் தொகை ஆகியவை அடங்கும். பக்தர்களுக்கு வசதிகளை வழங்குவதற்காக ஏழு மலைகளில் உள்ள விலைமதிப்பற்ற பழங்கால நகைகள் மற்றும் குடிசைகள் மற்றும் விருந்தினர் இல்லங்கள் உள்ளிட்ட சொத்துக்களுக்கு மதிப்பு ஒதுக்குவது தவறாக வழிநடத்தும். எனவே மதிப்பிடப்பட்ட பொது சொத்து மதிப்பின் ஒரு பகுதியாக இது இல்லை என்று கோவில் அதிகாரிகள் தெரிவித்தனர். பரந்து விரிந்திருக்கும் ஏழு மலைகள் பக்தர்களால் புனிதமானவை மற்றும் வெங்கடேஸ்வரரின் வசிப்பிடமாக மதிக்கப்படுகின்றன. பிப்ரவரியில் சமர்ப்பிக்கப்பட்ட 2024 முதல் 25 ஆம் ஆண்டிற்கான சுமார் 6100 கோடி ஆண்டு பட்ஜெட்டில் தேவஸ்தானம் வங்கிகளில் பண வைப்புத் தொகை மூலம் வட்டியாக ரூபாய் ஒரு 1268 கோடிக்கு மேல் வருமானம் ஈட்டும் என்று கணித்துள்ளது. மேலும் திருப்பதி உண்டியல்களில் சுமார் 5.5 கோடி பக்தர்களால் ரொக்க காணிக்கையாக மட்டும் ஆண்டுக்கு ஒரு 1700 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, தெலுங்கானா, ஒடிஷா, ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் புதுதில்லியில் உள்ள ஏராளமான கோயில்களை தேவஸ்தானம் நிர்வகிக்கிறது. இந்த சொத்துக்களை முறையாக பயன்படுத்தி ஏழை மக்களுக்கு உதவிட செய்ய வேண்டும். இதுவே அனைவரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. இது போன்ற தகவலுக்கு MAHE's MIND சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.